வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நம்மளுடைய உணவுகளில் தினமும் பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் சாப்பிடலாம். இதனால் இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ கிடைக்கும். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்ற சத்துக்கள் எல்லாத்தையுமே பெறலாம். ஸோ தொடர்ந்து தினமும் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது, பேரிச்சம்பழத்தினுடைய சிறப்பு மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது மனிதர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளினுடைய தேய்மானத்தை குறைக்குது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் கொடுக்குது. தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை நாம் சாப்பிட்டு வரும்போது எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இருக்காது. ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எலும்புகள் இருக்கும். அதுக்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். கண்கள் நமக்கு ஒளி பெறுவதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வராமல் தடுத்து கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். உணவில் வந்து ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளால் சிலருக்கு கண் பார்வை மங்குறது, மாலை கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படும். இன்னும் பிற கண்கள் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். எனவே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க தினந்தோறும் ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கும் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கக்கூடிய பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது கண்களினுடைய பார்வை திறன் வந்து மேம்படும். அதாவது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனையுமே வராமல் தடுத்துக்கலாம், குணமும் படுத்திக்கலாம். குறிப்பாக கண் புரை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு தினமும் இப்போ இருந்தே மூணு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டீங்கன்னா நலமோடு இருக்கலாம். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். இரும்பு சத்தை பெற்றுக்கொண்டு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோயை வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்திக்கிறதுக்கும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து இரும்பு சத்தினுடைய ஆதாரம். அதாவது இரும்பு சத்து அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்குது. நோயாளிகள், குழந்தைகள், இளைஞர்கள், வயதானவர்கள் என தொடர்ந்து தினந்தோறும் அவங்க வந்து ஒரு மூணு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய உடல் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்தினுடைய அளவு வந்து கரெக்டான லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணப்படும். ஸோ இரும்பு சத்து அவங்களுக்கு வளமான லெவலில் கிடைக்கும். அதனால் ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணும். ஏன்னா இரும்பு சத்து குறையும் போது ரெட் பிளட் செல்ஸ் குறையும். ரெட் பிளட் செல்ஸ் குறைஞ்சிச்சுன்னா நமக்கு இந்த ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும் போது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகைக்கான அறிகுறிகளான உடல் சோர்வு, தலைவலி, மயக்கம் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படும். இதனால் நம்ம நாள் முழுவதுமாகவே சோர்வாக இருப்போம். எந்த ஒரு வேலையுமே ஆக்டிவாக செய்ய முடியாது. அதனால் பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். இரும்பு சத்து குறைபாடு நீக்கப்படும். ரெட் பிளட் செல்ஸ் லெவல் கரெக்டாக இருக்கும். ரெட் பிளட் செல்ஸ் லெவல் கரெக்டாக இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நம்ம வந்து எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருப்போம், சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிப்போம். ஒவ்வாமை தீர்ந்து போவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக் கொள்ளலாம். ஒவ்வாமையை குணப்படுத்திக் கொள்வதற்கும் பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். நாம் சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடும் பொழுதோ சுவாசிக்கும் பொழுதோ வேறு வேறு என்விரான்மெண்ட்டில் அதை வந்து சுவாசிக்கும் பொழுதோ உணரும் போதோ நம்மளுடைய உடல் வந்து அதை ஏற்க முடியாமல் எதிர்வினையாகும். அதுதான் நம்ம ஒவ்வாமை அலர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வாமை இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஒரு சில வகைகளில் வந்து ஒவ்வாமை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வாமை இருக்கும். அலர்ஜி எதில் வேணாலும் இருக்கும், நபருக்கு நபர் அது வேறுபடும். ஸோ ஒவ்வாமை இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பேரிச்சம்பழங்களை உண்டு வரும்போது அந்த ஒவ்வாமை எதிர்வினை உங்களுக்கு வந்து தீர்க்கப்படும். ஸோ அதாவது அலர்ஜி ப்ராப்ளம் உங்களுக்கு ஏற்படாமல் தடுக்கப்படும். உடல் எடை வந்து ரொம்ப மெலிந்து காணப்படுது அப்படின்னா ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவான அளவு உடல் உடல் எடை கொண்டிருக்கிறவங்களாம் தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சி அதை வந்து சூடான பாலில் தினமும் மூன்று வேளை, காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு வேளைகளை அருந்தி வந்தோம் அப்படின்னா உடல் எடை பெருகும். நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியையும் வந்து உடல் பெறும். ஸ்ட்ராங்காக நம்மளுடைய உடல் வந்து மாறும். நரம்புகள், எலும்புகள், தசைகள்லாம் வலுப்பெற ஆரம்பிக்கிறதால எனர்ஜி நமக்கு ஆற்றல் கிடைக்கும். உடல் எடையும் வந்து ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படும். நமக்கு வேண்டிய அளவுக்கு உடல் எடையை அதிகரித்துக் கொள்ளலாம். உடல் வந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் தங்களுடைய உடல் எடையை திரும்ப வந்து பெற்றுக்கொள்வதற்கும், குறிப்பாக அந்த மற்ற நோய்கள் எதுவும் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கும், உடல் இழந்த அந்த பலத்தை மீண்டும் பெறுவதற்கும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். அதை வந்து பால் அரைத்தும் சாப்பிடலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். போதை பழக்கம் தீர்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலருக்கும் புகையிலை, சிகரெட்டு, பீடி, மது போன்ற பல வகையான இந்த போதை பழக்கங்களை அதிகம் உபயோகிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதன் மூலமாக அது அவங்களுடைய உடல் மன ஆரோக்கியத்தையுமே பாதிக்குது. அதாவது உடலுக்கும் மனதுக்கும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது கேடுதான். போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்க போதைப் பொருள் பழக்கத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு தோணும் போது நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபீலே உங்களுக்கு இருக்காது. அந்த ஃபீல் உங்களை விட்டு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போதை பழக்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு உடல் நலத்தை மேம்படுத்தி மனநலத்தை மேம்படுத்தி சமூகம் சார்ந்த பார்வையை உங்களுக்கு மாற்றி தர்றதுக்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து உங்களுடைய அந்த போதை பழக்கத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற அந்த எண்ணத்தையே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு விட வச்சிரும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றது, அப்புறம் இம்பியூரிட்டிஸாக இருக்கக்கூடிய வாட்டரை வந்து நம்ம எடுத்துக்கிறது, மாசடைந்த நீர்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம எடுத்துக்கிறது மற்றும் இந்த மாதிரி நிறைய பருவகால மாற்றங்கள், சீதோஷண நிலை மாற்றத்தாலும் சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து மூணு வேளையுமே சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு நிற்கும், உடலுக்கும் பலத்தையும் வந்து கொடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து வயிற்றுப்போக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சிட்டிகை சர்க்கரை வெள்ளம் சர்க்கரை மற்றும் உப்பு கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து வந்து குறிப்பாக வந்து இந்த வயிற்றுப்போக்கு நின்று போயிடும். உடல் வந்து வயிற்றுப்போக்கால் இழந்த பலத்தை உங்களுக்கு பேரிச்சம்பழம் மீட்டு தந்து வயிற்றுப்போக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டிருக்கிறவங்களுக்கு சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி பல வகையான புற்றுநோய்கள் ஏற்படக்கூடிய ஆபத்து குறைவாக இருக்கின்றதை பல மருத்துவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளினுடைய முடிவில் வந்து குறிப்பிடுறாங்க. எனவே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து விடுபடுவதற்கு, அந்த புற்றுநோய் செல் பரவாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். நான்வெஜ் ஃபுட்ஸு அதிகமாக சாப்பிட்றவங்க, மாமிச உணவுகள் எடுத்துக்கிறவங்க, நார்சத்து குறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் எடுத்துக்கிறவங்க, அதிகம் வந்து தங்களுடைய உணவுகளுக்கு போதுமான அளவு கூட தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே மலச்சிக்கல் ஏற்படும். ஸோ மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து மூன்று வேளையும் தங்களுடைய உணவுகளை வந்து சாப்பிடுவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு நார்சத்து கிடைக்க ஆரம்பிக்கிறதால எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்காது. குறிப்பாக இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இந்த பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. அதுக்கு அவங்க பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். பேரிச்சம்பழத்தோட நம்ம பாதாம் பருப்பு கலந்து சாப்பிடுவது நமக்கு வந்து நரம்புகளை வந்து பலப்படுத்தும். பேரிச்சம்பழத்தோட பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டோம்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி வந்து நமக்கு கூட ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று நம்ம ஒரு ஃபாஸ்ட் நேரராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சியும் குணமாகும். குறிப்பாக நரம்பு தளர்ச்சி போன்ற எந்த விதமான நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு இருக்காது. எனவே தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து மேம்படுத்திக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்ல அளவு சொல்லக்கூடிய அந்த அளவுகளில் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா வளமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமோடு நீங்கள் இருக்கலாம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.